ஹைதராபாத்தின் நுரையீரல் சுவாச மண்டலம் என புகழப்படும் வனத்தை ஐடி துறை மேம்பாட்டுக்காக தெலங்கானா காங்கிரஸ் அரசு அழித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அங்கு மரங்களை அழிக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மாணவர் போராட்டத்தையும் மீறி சென்ட்ரல் பல்கலைக்கழகம் அருகே உள்ள நானூறு ஏக்கர் வனத்தில் ஐம்பது ஜேசிபிகளை வைத்து மயில்களும் மான்களும் கதற கதற இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருந்த மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டன. நான்கு நாள் இடைவெளியில் மரங்களை அழித்ததன் சேட்டலைட் ஒப்பீட்டு படங்களும் வெளியாகின. இனி ஒரு மரமும் வீழக்கூடாது என்ற உச்சநீதிமன்ற தடையால் ஐந்து லட்சம் பேருக்கு ஐடி வேலையும் ஐம்பதாயிரம் கோடி வருமான வாய்ப்பும் தடைப்படுவதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது.